ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா பரவலாகவே என்ன பேசிட்டு வராங்கன்னா, எல்லாருமே பேசிட்டு வர்றதுன்னு சொல்கிறத விட ஒரு மெசேஜஸை வந்து வாட்ஸ்அப்பில் எல்லாரும் ஃபார்வர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதாவது முதியோர்களை பற்றி மெசேஜஸ் வந்து ஃபார்வர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து இங்கிலீஷ்லேயும் வருது, அதனுடைய டிரான்ஸ்லேஷன் தமிழ்லேயும் வருது. Same message in a different form வந்துட்டு தான் இருக்குது. இதை படிக்கும்போது மனசு கொஞ்சம் அது உண்மையாக இருந்தாலுமே, சில விஷயங்கள் வந்து உண்மையானது தான், இல்லைன்னு சொல்லலை. அது உண்மையானதாகவே இருந்தாலுமே அதை படிக்கும்போது நமக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது, வெறுப்பாக இருக்குது, வெறுமையாக இருக்குது. வாழ்க்கையே ரொம்ப வெறுமையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. என்ன இதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இதுக்காக இப்படி ஓடி ஓடி நம்ம உழைச்சோம், ஃபுல்லாகவே நம்ம லைஃப் கம்ப்ளீட்டாக இழந்துட்டத மாதிரி நான் ஃபீல் பண்ணுறது தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அப்படின்றத நான் திருப்பி சொல்கிறேன். இது வந்து ஒரு சேனல் நடத்துங்க. அவங்க வந்து இந்த முதியோர் ஸ்பெஷலாகவே சில விஷயங்கள் வந்து ஒவ்வொரு முதியோரை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இப்போ எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, தம் பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, தம் பிள்ளைங்கள்லாம் கைவிடப்பட்ட பெண் முதியோர்கள் தான் முக்கால்வாசி பேசுகிறாங்க. அந்த சேனல் ஃபுல்லாகவே அந்த முதியோருக்காகவே, அதாவது கைவிடப்பட்ட முதியோர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறது தான். அப்புறம் இன்னும் சில பேர் முதியோர்கள் நாம் தனியாக விடப்பட்டாலும் எப்படி நம்ம லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதாவது என்கரேஜிங்காக கொடுக்குறாங்க சில பேர். அதையும் நான் ஒத்துக்கிறேன். சில பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்கிறாங்க, தம் பிள்ளைங்க தன்னை விட்டுட்டாங்க, நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி முதியோர்கள் சம்மந்தப்பட்ட சேனலாக தான் அது இருக்குது. சிலது ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது, பட் சிலது வந்து மனசு சங்கடப்படுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது ஒரு சேனலுங்க, அது ஒரு யூடியூப் சேனல். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் குரூப்பில் வந்து ஃபார்வர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த ஃபார்வர்டட் மெசேஜ் எல்லாம் நமக்கு வரும்போது அது படிக்கும்போது மனசு ஏற்கனவே நம்ம கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கிறோம், சங்கடமாக தான் இருக்குது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்ம சங்கடப்பட்டு தான் இருக்கிறோம். இது வந்து added fuel to the fire மாதிரி இந்த மெசேஜஸ்லாம் நம்ம படிக்கும்போது இன்னும் கஷ்டமாக இருக்குங்க. அதை பற்றி தான் இப்போ நான் பேச வந்திருக்கேன். சரி, நான் படிக்கிறேன் பாருங்கள். அதை நான் வந்து உங்களுக்கு படித்து காட்டினா தான் உங்களுக்கு புரியும். இந்த மெசேஜஸ் வந்து இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கு, தமிழ்லேயும் வந்திருக்கு. ரொம்ப ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி பேசுகிறாங்க. எல்லாருக்கும் ஃபார்வர்ட் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது. இந்த மெசேஜஸ் படிக்கும்போது நம்ம யங்ஸ்டர்ஸை ரொம்ப மட்டமாக பேசுகிறோமா, இல்லை நம்ம முதியோர்கள் ரொம்ப பாவம் அப்படின்னு நம்ம பேசுகிறோமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஃபீலிங் வரதான் செய்யுது. பாருங்கள், மூத்த குடிமக்கள் வாழ்வில் கடைசி காலத்தில் பின் பின்பற்ற வேண்டிய பத்து கட்டளைகளாம், டென் கமெண்ட்மெண்ட்ஸ் பாருங்க. நம்பர் ஒன், எந்த நிலையிலும் உங்கள் வாழ்வின் கடைசி பகுதியில் உங்கள் பிள்ளைகளுடன் சேர்ந்து வாழ நினைக்காதீர்கள். உங்கள் சுதந்திரம் அனைத்தும் பறிபோகும்.
எந்த நேரத்துலையும் நம்ம முதியவர் ஆயிட்டோம்னா senior citizens தான் சொல்றாங்க. முதியவர்கள்ன்றது senior citizens சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ சிக்ஸ்டி இயர்ஸ். அப்போ முதியவர்கள் வந்து கடைசி காலத்துல பிள்ளைங்களோடு சேர்ந்து வாழக்கூடாதான். ஏன் வாழக்கூடாது எனக்கு தெரியல. உங்கள் சுதந்திரம் பறி போகுமா? அதாவது நம்மளோட சுதந்திரம் பறி போயிடுமா? senior citizens ஆன பிறகு உங்க பிள்ளைகளோட சேர்ந்து வாழ நினைக்காதீர்கள். அப்படி சேர்ந்து வாழ்ந்தால் உங்கள் சுதந்திரம் பறி போகும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன சுதந்திரம் நமக்கு பறி போக போறதுன்றது எனக்கு தெளிவா தெரியல. என்ன சுதந்திரம் இருக்க போதுங்க நம்மளுக்கு? நம்ம ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கூட எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு குடும்பத்துல வாழும்போது நம்மெல்லாம் அப்படித்தானே வாழ்ந்துட்டு வந்தோம். இன்னும் தானே நம்ம பக்குவப்பட்டிருக்கணும். வயதான பிறகு நம்ம இன்னும் தானே பக்குவப்பட்டிருக்கணும். நம்ம என்ன அவங்களோட சேர்ந்து வாழ முடியாது? நம்ம என்ன சுதந்திரம் கேட்க போறோம்? பறி போகும்னு சொல்றாங்க. அது எனக்கு புரியல. அடுத்தது பாருங்க, உங்க பேர குழந்தைகளின் மேல் உங்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை என்பதை மறக்க வேண்டாம். குழந்தை வளர்ப்பில் மகனுக்கோ மகளுக்கோ எவ்வித அறிவுரையும் சொல்லாதீர்கள். உங்கள் அறிவுரை மற்றும் அனுபவங்களை அவர்கள் மதிக்க மாட்டார்கள், மதிக்க தெரியாது. நம்ம பேர பசங்க மேல, நம்ம பேர குழந்தைங்க மேல நமக்கு எந்த விதமான பாசம் காட்டக்கூடாதான், எந்த விதமான உரிமையும் கிடையாது. நம்ம பேர குழந்தைங்க மேல நமக்கு உரிமையே கிடையாதான், பாசமும் காட்டக்கூடாதான், குழந்தைங்களுக்கு அறிவுரையும் சொல்லக்கூடாதான். ஆஹ் அப்படி சொன்னோம்னாக்கா நமக்கு வந்து பிள்ளைகளோ மகளோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம். நம்மளுடைய அனுபவம் அறிவுரைகளை பேர குழந்தைங்களுக்கு சொன்னா நம்ம பிள்ளையோ இல்லை மகளோ அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குழந்தைங்க ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, பெரியவங்க முதல்ல ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களாம். நான் தெரியல. ஆஹ் அதனால பேர குழந்தைங்க மேலாம் பாசம் வைக்காதீங்க, உங்க பேர குழந்தைங்க மேல எந்த உரிமையும் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அப்புறம் நம்ம எதுக்கு வாழுறோம்? எதுக்கு நம்ம இவ்வளோ க மறுபடியும் மறுபடியும் எனக்கு மனசுல தோன்றுறது, அதாவது நம்ம எதுக்கு நம்ம பாடுபட்டோம்? நம்ம குழந்தைங்க நல்ல வாழ்க்கையில வரணும், நம்ம சந்ததிகள் வளரணும் அப்படின்னு நினைச்சு தானுங்க நம்ம வந்து நம்ம கலாச்சாரப்படி ஆஹ் ஒரு வேண்டுதல்ல இருந்து, கடவுளை வேண்டுறதுல இருந்து நம்ம எல்லாமே வந்து நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம சந்ததி நல்லா இருக்கணும் அப்படின்னு தானே கண்ணும் கருத்துமா நம்ம கடவுளிடம் வேண்டதுல இருந்து நம்ம அவங்கள கவனிக்கிறது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வரோம். அப்படி இருக்கும்போது நம்ம பேர குழந்தைங்க மேல ஃபர்ஸ்ட் நம்ம பிள்ளைங்களோட சேர்ந்து வாழக்கூடாதான். செகண்டு, நம்ம பேர குழந்தைங்க மேல நமக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாதான், எந்த விதமான பாசமும் வைக்கக்கூடாதான், எந்த விதமான அறிவுரையும் சொல்லக்கூடாதான். ஏன்னா நம்ம அறிவுரை சொன்னா அவங்க நம்மளோட சொந்த மகனோ இல்லை மருமகளோ மகளோ இவங்கெல்லாம் வந்து நம்ம சொல்ற அறிவுரைகளை அவங்க மதிக்க மாட்டாங்களாம். ஏன்னா அந்த அறிவுரையை அவங்களுக்கு மதிக்க தெரியாதான். ஏன் தெரியாது? ஏன் மதிக்க மாட்டார்கள்? நம்ம என்ன கெட்டு போறதுக்கு, ஒரு குழந்தை கெட்டு போறதுக்கா ஒரு அறிவுரை கொடுக்க போறோம் சொல்லுங்க? நல்ல அறிவுரை தான் கொடுக்க போறோம், நல்லது தான் சொல்ல போறோம். அது எப்படி மதிக்க தெரியாதுன்றாங்க? குழந்தைங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னா கூட அர்த்தம் இருக்குங்க. ஆஹ் மக பெரியவங்களுக்கு மகனோ மகளோ இல்லை மருமகளோ மருமகனோ யாருக்குமே வந்து ஆஹ் நம்மளுடைய அறிவுரைகளை மதிக்க தெரியாதான், மதிக்கவும் மாட்டார்களாம். பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. நம்ம நம்ம பேர குழந்தைங்க மேல நமக்கு உரிமை கிடையாதான், உரிமை கிடையாதான், பாசமும் வைக்கக்கூடாதான். தெரியல.
அடுத்தது பாருங்க, விலகியே இருங்கள், உறவுகள் இனிமையாக இருக்கும். என் பிள்ளை என் பிள்ளை என பதறாதீர்கள். சிறகு முளைத்த பறவைகள் அவர்கள் என்பதை நினைத்து அமைதியா இருங்கள். அதாவது விலகியே இருக்கணுமா, உறவுகளை விலகியே வைக்கணுமா, அப்பதான் நம்மளுடைய வாழ்வு இனிமையா இருக்குமா. நம்ம இளம் வயசுல எல்லாம் நம்ம ஓடி ஓடி உழைச்சு நம்ம குழந்தைங்களை வளர்த்துட்டோம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம உறவுகளெல்லாம் நம்ம ஒண்ணு சேர்த்து நம்ம அவங்களோட கலந்து பேசி மகிழறதுக்கு தானே உறவுகள். அவங்கள விலகியே வைக்கணுமா, அவங்கள வந்து நம்ம நம்மளோட சேர்த்துக்க கூடாதான், அப்பதான் நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப இனிமையா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, பிள்ளைகள் வந்து என் பிள்ளை என் மக என் பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதான். நாட்டுக்கே ராஜாவா ஆனாலும் ஒரு தாய்க்கு பிள்ளை தானுங்களே. அப்படி இருக்கிற பிள்ளைங்களை நம்ம வந்து பிள்ளைகளை வந்து என் பிள்ளை என் மக அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதான். அவங்க ஒன்ஸ் சிறகு முளைச்சிட்டாக்கா அவங்க வந்து பறந்து போயிடுவாங்களாம், அவங்க வேற யாரோ வராங்க. அப்புறம் உறவுகளை வந்து விலகி வைக்கணுமா, விலகி வச்சாதான் நம்ம வாழ்வு வந்து ரொம்ப இனிமையா இருக்குமா. தெரியல, இது நம்ம எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோன்றதே தெரியல எனக்கு. அடுத்தது பாருங்க, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. கையில் பணம் இல்லாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் வீட்டில் வளர்க்கப்படும் நாய்க்கு இருக்கும் மதிப்பும் மரியாதையும் உரிமையும் உங்களுக்கு நிச்சயம் இருக்காது. சேமிப்பு மற்றும் உங்கள் சுய சம்பாத்திய சொத்துக்களை உயிருடன் இருக்கும் வரை யாருக்கும் பகிர வேண்டாம். முழுவதும் பகிர்ந்தால் நீங்கள் நிற்க வேண்டியது நடுத்தெருவில் தான். இப்போ நாலாவது கட்டளையை பார்த்தீங்களா? அது உண்மையானதுதான், சிலது உண்மைதான். அதாவது பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார் வள்ளுவர். பொருள் இல்லைன்னா இந்த உலகத்துல வாழ முடியாது. உண்மையான ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, ஒத்துக்கிறேங்க நான். பொருள் இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது. உங்களுடைய சொத்துக்களோ சேமிப்போ அதெல்லாம் வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஆஹ் உங்களுக்கு பிற்காலத்துல வந்து ரொம்ப யூஸ் ஆகும். பொருள் இல்லைன்னா, பொருளையோ பணமோ சொத்தோ எதுவும் இல்லைன்னா நம்ம பிள்ளைங்க அவங்க வீட்டுல வளர்க்குற நாயை விட நாய்க்கு கொடுக்குற மரியாதை கூட கொடுக்க மாட்டாங்களாம். அதை விட ரொம்ப கேவலமா ரொம்ப இழிவா நடத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உம் இது இது கொஞ்சம் ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்றது பொதுவாகவே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதனால இதுக்கு ஒத்துக்க வேண்டியதுதான். மேபி சில பேர் அனுபவத்தாலே சொல்லியிருக்காங்களோ என்னமோ எனக்கு தெரியாது. அது நல்லதாங்கிறத நான் அப்புறம் சொல்றேன் பாருங்க. காலம் முழுவதும் அவர்கள் உயர்வுக்காக பாடுபட்டு பல இழப்புகளை சந்தித்து இருப்பீர்கள். அவற்றை சொல்லி காட்ட வேண்டாம். உங்கள் கடமையை செய்தீர்கள், அவ்வளவே. இது கரெக்டு தாங்க. அதாவது குழந்தைங்களுக்காக நாம வந்து சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்போம். சில பேர் வந்து பொருளை தன்னுடைய சம்பாத்தியம் சொத்துக்களை இழந்து நம்ம குழந்தைங்களை வளர்றதுக்காகவோ அவங்க முன்னேற்றத்துக்காகவோ நம்ம சில சாக்ரிஃபைசஸ்லாம் பண்ணியிருப்போம். ஆனால் அதை நம்ம சொல்லி காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், சொல்லி காட்ட வேண்டாம். ஆனால் குழந்தைங்க என்ன பண்ணணும்?
அதை புரிஞ்சுக்கணும். நமக்காக தானே நம்ம வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸு சாக்ரிஃபைஸ் பண்ணாங்கன்றதை குழந்தைங்களும் புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நாம சொல்லி காட்டக்கூடாது. அது உண்மையான வார்த்தை தான், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் குழந்தைங்க புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நமக்காக நம்ம பேரண்ட்ஸ் இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பொருட்களை அவங்களுடைய சொத்து சம்பாத்தியம் எல்லாம் நமக்காக தானே அவங்க செலவழிச்சாங்கன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம கண்ணு முன்னாடியே அவங்க நல்லா இருக்கட்டுமே அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க, அவங்க சின்னதாக ஒரு கஷ்டத்துல மாட்டிக்கிட்டா கூட நம்ம என்ன பண்ணுவோம், சில பேரண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, தங்கிட்ட ஒரு நகையோ இல்லை பொருளோ இல்லை சொத்தோ விற்று அவங்களுக்கு கொடுத்து அவங்க நல்ல நிலைமையில வரணும், அவங்க சந்தோஷமா இருந்தா போதும், அவங்க பிரச்சனை இல்லாம இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு இது தேவையான விஷயம்தான். அதாவது நமக்கு அப்புறம் தான் அந்த பொருளோ சொத்தோ எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு சேரணுங்கிறத நாம உறுதியா ஒரு தீர்மானம் எடுக்கணும்னு சொல்றாங்க பாருங்க, அது கொஞ்சம் வரவேற்க வேண்டிய விஷயம்தான். இப்ப பாருங்க, ஆறாவது கட்டளை சொல்றேன். கூட்டு குடும்ப வாழ்வு சிதைந்து போன தலைமுறையில் வாழ்கிறோம் என்பதை மறவாதீர்கள். தேவைப்பட்டால் வருடம் ஒரு முறை சென்று பேரன் பேத்திகளுடன் சந்தோஷமாக இருந்து வாருங்க, அங்கே அதிகம் தங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையானது தான். கூட்டு குடும்ப வாழ்வு ஜாயிண்ட் ஃபேமிலியே இல்லாம போயிடுச்சுங்க நம்ம இப்ப இருக்கிற காலகட்டத்துல. அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை சிதைந்து போன காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால உங்க பிள்ளைகள் வீட்டுக்கு ஒரு விருந்தினரை போல வருஷத்துக்கு ஒரு முறை போய் பேரன் பேத்திகளை குழந்தைங்களை பார்த்துட்டு கொஞ்ச நாள் தான் தங்கி இருந்துட்டு உடனே நம்ம திரும்பி வந்துடணும், அங்கேயே நிறைய நாள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இது புரியல. நம்ம என்ன விருந்தாளிகளா? நாம விருந்தாளிகளா? நம்ம பெத்த பசங்க வீட்டுக்கு நம்ம போறதுக்கு நம்ம என்ன விருந்தாளிகளா அப்படின்றதான் என்னோட கேள்வியா வருதுங்க. அதாவது விருந்தாளி போல போய் பார்த்துட்டு பேர பசங்களை பார்த்துட்டு நம்ம வந்துடணுமா? எனக்கு புரியல. இதுக்கு பெற்றோர்களாகிய நாம அவங்க வீட்டுக்கு போறதுக்கு விருந்தினர்கள் போல தான் போகணுமா? சரி, அப்ப விருந்தினர்கள் எப்படி போகணும் எனக்கு தெரியல. இந்த இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல. ஆனா எங்கேயோ நடந்திருக்கிற உண்மைதான் இங்க எழுதியிருக்காங்க. எந்த நேரத்திலும் உங்கள் மருமகள் முன் உங்கள் மனைவியை அல்லது கணவனை விட்டு கொடுத்து பேசாதீர்கள். உங்கள் இருவரில் ஒருவரை யார் குறைத்து பேசினாலும் எதிர்குரல் கொடுங்க. பிள்ளைகள் வீட்டுக்கு சென்றால் கூடவே உங்களுக்கு தேவையான மருந்து, மாத்திரை, எண்ணெய், பவுடர், சீப்பு, சோப்பு போன்றவற்றை எடுத்து செல்லுங்கள். பாருங்க, இது பாதி கரெக்டு, மீதி நீங்க தான் சொல்லணும் அது சரியா இல்லையான்னு. பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்க வீட்டுக்கு போறாங்க இல்லையா, அப்போ நம்ம பிள்ளை மருமகளோ இல்லை நம்ம பொண்ணு மருமகனோ அவங்க முன்னாடி வந்து கணவனோ மனைவியோ உங்களை தரக்குறைவா பேசிக்காதீங்க, இது வந்து அவங்களுக்கு நம்மளை ஏளனமா பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதா ஆகிடும்ன்றாங்க. அது உண்மைதான். இது வந்து இது எல்லாருக்குமே பொருந்தும் இல்லைங்களா? அது ஒரு அது உண்மைதான். அது அப்புறம் என்ன சொல்றாங்க, பிள்ளைங்க வீட்டுக்கு போனா நாம வந்து மறக்காம மருந்து, எண்ணெய், சோப்பு, சீப்பு இதெல்லாமே எடுத்துகிட்டு போகணுமா. மருந்து எனக்கு புரியுது, மருந்து நம்ம எங்கே போனாலும் கையில் எடுத்துகிட்டு போகணும். இந்த எண்ணெய், சோப்பு, சீப்பு இந்த பொருட்கள்லாம் நம்ம இதெல்லாம் பொதுவான விஷயம் தானுங்களே. இதெல்லாம் கூட நம்ம எடுத்துகிட்டு போனோமா என்ன? நம்ம டூருக்கு போகிற மாதிரி எடுத்துகிட்டு போனோமா என்ன? நம்ம பிள்ளைங்க வீட்டில் இருக்காதா இந்த எண்ணெயோ சோப்போ சீப்பு இதெல்லாம் நம்ம பிள்ளைங்க வீட்டில் இருக்காதுங்களா சொல்லுங்கள். பட் இருந்தாலும் இவங்க சொல்கிற விஷயம் ஒரு டூருக்கு போகிற மாதிரி போங்க நம்ம பிள்ளைங்க வீட்டுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எட்டாவது பாருங்க, அவர்களின் ஆடம்பர வாழ்வை விமர்சிக்க வேண்டாம். சேமிப்பில் அவசியம் பற்றி சொல்லி அவமானப்பட வேண்டாம். அவர்கள் வாழ்வது உங்கள் வாழ்க்கை போல் போராட்ட வாழ்க்கை இல்லை, நவீன கார்பரேட் வாழ்க்கை. நீங்கள் ஆயிரம் ரூபாய் பெரிதாக நினைத்தீர்கள், அவர்கள் லட்சங்களை புரட்டி பார்ப்பவர்கள். எனவே சூரியனுக்கு டார்ச் அடிக்காதீர்கள். அதாவது என்ன சொல்றாங்க, அவர்கள் நம்மளை போல அவங்க வாழ்க்கை வாழல, நாம வந்து ஒரு போராட்டமான வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா நம்ம பிள்ளைங்க வந்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்றாங்க, அதை பார்த்து இவ்வளவு ஆடம்பர வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதான். அடுத்தது, நம்மெல்லாம் ஆயிரம் தான் ஆயிரம் ரூபாயே பெருசா பார்த்தவங்க, அவங்களாம் லட்சங்களை புரட்டி பார்க்குறவங்க. ஸோ அதனால நம்ம வாழ்வோட அவங்க வாழ்வை வந்து கம்பேர் பண்ணி பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஓரளவு ஏற்றுக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா சேமிப்பு வந்து இருக்கக்கூடாதுங்களா? நம்ம பிள்ளைங்க ரொம்ப ஆடம்பரமாக வாழ்க்கை வாழும்போது, லேபிஷா பணம் செலவு செலவு பண்ணும்போது யாராவது ஒருத்தர் அட்வைஸ் பண்ணி தானேங்களா ஆகணும். ஹஸ்பண்ட் லேவிஷாக இருந்தாக்கா ஒய்ஃபு கண்டிக்கலாம், ஒய்ஃபு லேவிஷாக இருந்தால் ஹஸ்பண்ட் கண்டிக்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே லேவிஷாக இருக்கிறாங்கனாக்கா அப்போ பெற்றோர்களாக நம்மளுடைய கடமை இல்லைங்களா சொல்கிறதுக்கு, கொஞ்சம் பார்த்து சேமித்து வச்சுக்கோங்கப்பா ஃப்யூச்சருக்கு அப்படி சொல்கிறதுல தவறு இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆனால் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, தெரியல. ஆமாம், சொன்னபடி நம்ம வாழ்ந்த வந்து போராட்டமான வாழ்க்கை, அவங்க வாழ்றது வந்து கார்பரேட் வாழ்க்கை தான், உண்மைதான் அது. அவங்க நம்ம வந்து ஆயிரம் ரூபாயே நமக்கு பெருசு தான், அவங்க லட்சங்களை புரட்டுறது உண்மைதான். ஆனால் அதுக்கேற்ற செலவுகள் இருக்க தானே செய்யுது. நம்ம ஆயிரம் ரூபாய் வாழ்ந்த போது என்ன செலவு இருந்ததோ அதே போல் லட்சம் வாங்கும் போது அதுக்கேற்ற செலவுகள் தானங்களே இருக்கும். அப்போது வாழ்க்கையில வந்து கொஞ்சம் சேமிப்பு அவசியம் சொல்றதுல தப்பு இருக்கிறதா எனக்கு தோணலை. நம்ம வந்து ஆயிரம் ரூபாய் நம்ம வருமானம் வரும்போது அந்த ஆயிரம் வந்து நம்மளுடைய போதுமான அளவுக்கு தான் கரெக்டாக இருந்ததுங்க. அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற சம்பளத்துக்கு ஏற்ற போல தான் நம்மளுடைய செலவுகளும் இருக்க செய்யும் இல்லைங்களா? இப்போ இவங்க லட்சம் ரூபாய் சம்பாதிச்சாலுமே இந்த காலகட்டத்தில் காஸ்ட் ஆஃப் லிவிங் அதுக்கேற்ற போல தானே இருக்கு. ஸோ இதுல வந்து கொஞ்சம் கூடுதலாக சம்பாதிக்கும் போது சேமிப்பு பழக்கம் வச்சுக்கிறதுல தப்பு இருக்கிறதா எனக்கு ஒன்றும் தெரியல. அது நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரி, ஏன்னா சூரியனுக்கே டார்ச் அடிக்க வேண்டாமா, அவங்க லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதால அவங்க சூரியன் ஆயிட்டாங்களாம், நாம வந்து டார்ச் அடிக்கக்கூடாது அவங்க மேல, அந்த டார்ச்சோட வெளிச்சம் சூரியன் மேல பட்டு ஒன்றும் ஆக போறது இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்தது பாருங்க, ஒன்பதாவது கட்டுரை. அதிக பாசம் ஆசை வைத்தால் அது மோசம். அவர்கள் குழந்தையை அவர்கள் கவனித்துக் கொள்வார்கள். உங்க அறிவுரைகளை தவிருங்கள். அதிகம் பாசம் நம்ம பிள்ளைங்க மேல வைக்கக்கூடாதான், அப்படி வச்சா அது மோசமாயிடுமா. அவங்க குழந்தைங்க மேல நம்ம பரிவோ கனிவோ உரிமையோ காட்டக்கூடாதான். இதெல்லாம் நம்ம தவிர்த்து வாழணும். நம்ம குழந்தைங்க மேல நம்ம பாசம் காட்டக்கூடாது. நம்ம குழந்தைங்களை நம்ம பேர நம்ம பசங்க பேர பசங்களை ஹலோ ஹாய் பாய் அப்படி சொல்லிட்டு நம்ம தவிர்க்கணுமா? என்னங்க இது?
அப்போ உண்மையான பாசம், அந்த அந்த பாசத்துக்கெல்லாம் ஆசை, பாசத்துக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையா குடும்ப வாழ்க்கையில? ஹாய் பாய் சொல்லிட்டு போறதா? கார்பரேட் வாழ்க்கை தான் வாழ்க்கையா உண்மையாவே? இப்போ பத்தாவது கட்டளை பாருங்க. உங்களை விட அறிவிலும் திறமையிலும் அவர்கள் சிறந்தவர்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லது நீங்கள் முட்டாள்களாக நடியுங்கள், அப்பொழுதுதான் பிழைப்பீர்கள். அதிக அறிவுரைகள் இக்கால சந்ததியினருக்கு அறவே பிடிக்காது. நீங்கள் நன்கு படித்திருந்தாலும், நல்ல பதவியிலிருந்து ஓய்வு பெற்றிருந்தாலும், நீங்கள் அறிவானவர்களாக இருந்தாலும் அவர்கள் முன் நீங்கள் தற்குறிகளே. நீங்கள் முட்டாள்களாக இருந்தால்தான் பிழைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நாம வந்து அறிவாளியாவே இருக்கக்கூடாதாம். நமக்கு இயற்கையாகவே கடவுளோட படைப்புல நமக்கு அறிவும் அனுபவம் இருந்தாலுமே அவங்களுக்கு முன்னாடி, அதாவது நம்ம பிள்ளைங்க, மருமகள், மருமகன் அவங்களுக்கு முன்னாடி நாம முட்டாளாக நடிக்கணுமா? நமக்கு புத்தி இருந்தாலுமே அவங்களுக்கு முன்னாடி we are nothing, நாங்க முட்டாளு அப்படின்ற மாதிரி நம்ம நடிக்கணுமா? ஏன் நடிக்கணும் எனக்கு தெரியலங்க. அது ஏன் தெரியல. ஏன்னா நாம வந்து அவங்கள விட நம்ம எக்ஸ்ட்ராடினரியா இருக்கவே கூடாதுங்களாம். எக்ஸ்ட்ராடினரி ஸ்மார்ட்டாவே இருக்கக்கூடாதான். படிப்பறிவிலும் அனுபவத்திலும் பெரிய பதவியிலும் நீ இருந்து வந்திருந்தா கூட அவங்க முன்னாடி ஒரு முட்டாளாக தான் நீ நடிக்கணும் அப்படின்னு நினைச்ச, அப்படி நன அப்படி முட்டாளாக நடிச்சாதான் உன்னால பிழைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பத்து கட்டளைகளை எப்படி நீங்க எடுத்துக்க போறீங்க சொல்லுங்க. இப்போ நடைமுறை வாழ்க்கையில இதெல்லாம் வந்து இந்த மெசேஜஸ் வந்து இது இது ஒரு விதமான மெசேஜஸ். இந்த மாதிரி நிறைய மெசேஜஸ், ஃபார்வர்டட் மெசேஜ் வந்துட்டு தான் இருக்கு. முதியோர்கள் எப்படி நடந்துக்கணும், அதாவது அந்த காலத்துல நிறைய பேர் படிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே படிச்சவங்க தானுங்களே, நாகரிகம் தெரிஞ்சவங்க தானுங்களே, வெளி உலகத்துல பக்குவப்பட்டவங்க தானுங்களே. அவங்களுக்கு தெரியாது தன் மகன் மருமகளிடம், தன் மகள் மருமகனிடம் எப்படி நடந்துக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியாதுங்களா? அப்படியே அவங்க தன்னுடைய அனுபவங்களை, அறிவு சார்ந்த அனுபவங்களை, சாதாரண அனுபவம் இல்லைங்க, அறிவு சார்ந்த அனுபவங்களை உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டா அதையே உங்களால ஏற்றுக்கொள்ள முடியாதா? உங்களோட வயது மூத்தவர்கள் சில உரிமையை உங்களோட உங்ககிட்ட எடுத்துக்கிட்டு எடுத்துக்க கூடாதா? உங்க குழந்தைங்களுக்கு நல்ல அறிவுரைகள் கொடுக்க கூடாதா? உங்களோட குழந்தைகள் வளர்ப்புல சில அறிவுரைகள் நம்ம சொல்லக்கூடாதா? அதுதான் ஒரு சின்ன சின்ன கொஸ்டின்ஸ். பணம் இல்லைன்னா மதிக்க மாட்டீங்களா? பணம் இல்லைன்னா நாங்கள் உறவுகள் இல்லாமல் போயிடுமா? தனியாக வாழணும். இதுல இருந்து இந்த சாராம்சத்துல இருந்து என்ன நமக்கு தெரியுதுன்னா, முதியவர்கள் தனியாக வாழுங்கள். உங்களுடைய சேமிப்பு, உங்களுடைய சொத்து, பணம் எல்லாம் தனியாக வச்சுக்கிட்டு நீங்க தனியா வாழுங்க. எப்பனா ஒரு நாள் டூர் போற மாதிரி உங்களுடைய மகளோ மகன் வீட்டுக்கோ போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த சாராம்சமே அதுதாங்க. அவங்களோட இருக்காதீங்க, அவங்க கார்ப்பரேட் life லீட் பண்றாங்க, அதனால நம்மளுக்கு ஒத்து வராது, நம்ம சொல்ற அறிவுரையை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா? அதெல்லாம் உண்மையா எனக்கு தெரியல. வாழ்க்கையில எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறாங்களா அப்படின்றதும் தெரியாது. மேபி இதுல ஒரு சதவிகிதம் இருக்கும். இவ்வளவு பேர் ஒரு சில பர்சன்டேஜ் வந்து இப்படி இருப்பாங்க, ஒரு சில பர்சன்டேஜ் பீப்புள் தம் பேரண்ட்ஸை நல்லாவே கூட வச்சுட்டு கவனிக்கிற குழந்தைங்களும் இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன் அதை. ஒரு சிலர் தாங்க இப்படி இருக்காங்க. எல்லாருமே நம்ம ஒட்டுமொத்தமா எல்லாருமே இப்படிதான் இருக்கிறாங்க அப்படின்னு ஃபார்வர்டட் மெசேஜ் அனுப்பி அனுப்பி நல்லா இருக்கிற குடும்பத்துல கூட ஒரு குழப்பத்தை உண்டு பண்ற மாதிரி இருக்கு இந்த மெசேஜஸ்லாம். இந்த ஃபார்வர்டட் மெசேஜ் வர்ற மாதிரியும் சில குழந்தைங்க இருக்க தான் செய்யறாங்க பிள்ளைங்க. ஆனா சில பிள்ளைங்க தான் அம்மா அப்பாவை கூடவே வச்சுக்கிட்டு குழந்தைங்களை வளர்ப்பில் அவங்களுக்கு ஈடுபடுத்திக்கிட்டு அவங்களோட அறிவுரை வேணும், நம்ம குழந்தைங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்களை தன்னோடவே வச்சுக்கிற பிள்ளைங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஒன்லி பர்சன்டேஜ் தாங்க வேரி ஆகுது. ஒரு சில பர்சன்டேஜ் தான் இப்படி இருக்கிறாங்க, ஒரு சில பர்சன்டேஜ் நல்லாவே இருக்கிறாங்க, நான் தம் பேரண்ட்ஸை நல்லாவே கவனிச்சுக்கிறாங்க. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சில பர்சன்டேஜ் சொன்ன பாருங்க, நான் சொல்கிறேன். அந்த பேரண்ட் வந்து தம் பிள்ளை நல்லா படிக்க வச்சாங்க, ஃபாரினுக்கு அனுப்பி ஹையர் ஸ்டடீஸ் பண்ணி அந்த பையன் மறுபடியும் இந்த நம்ம நாட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணி, கல்யாணம் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே பிள்ளை அந்த பேரண்ட்ஸ் எப்படி கல்யாணம் அந்த பேரண்ட்ஸ் எப்படி கல்யாணம் பண்ணாங்க தெரியுங்களா? அந்த பத்திரிக்கை நம்ம அடிப்போம் இல்லையா, சாதாரணமாக நம்ம ஜென்ரலாக பத்திரிக்கை அடிப்போம், இன்விடேஷன். ஆனால் அந்த பேரண்ட் எப்படி என்ன எப்படி பத்திரிக்கை அடித்தாங்க நான் சொல்கிறேன் பாருங்க. அதாவது பந்தக்கால் நடுறதுக்கு ஒரு சம்பிரதாயம், அதுக்கு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி. அதுக்கப்புறம் மஞ்சள் இடிக்கிறது அதுக்கு ஒரு, அதுக்கப்புறம் சுமங்கலி பூஜை, அதுக்கப்புறம் வந்து நலுங்கு. ஒவ்வொரு விசேஷம் செய்யும் போதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், அதனுடைய அர்த்தங்கள் என்ன அப்படின்னுட்டு முகூர்த்த நாள் வரைக்கும் ஒரு சில விசேஷங்கள் வீட்டில் நடக்கும் பந்தக்கால் நட்ட பிறகு. அந்த விசேஷங்கள் எல்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் அர்த்தங்கள் எழுதி எழுதி எழுதி, பந்தக்கால் அதுக்கு ஒரு அர்த்தம், அதுக்கப்புறம் சுமங்கலி பூஜை அதுக்கு ஒரு அர்த்தம், நலுங்கு வைக்கிறது எதுக்கு அதுக்கு ஒரு அர்த்தம், அதுக்கப்புறம் வந்து அத்தை வீட்டு நலுங்கு அந்த மாதிரிலாம் அக்கா நலுங்கு வைக்கிறாங்க, சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அதெல்லாம் எதுக்கு, அதுக்கு ஒரு விளக்கம். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை அழைப்பு அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு அதுக்கு கீழே விளக்கம். அதுக்கப்புறம் வந்து கல்யாணம், முகூர்த்தம், முகூர்த்தத்துல என்ன ஹோ ஹோமம் எதுக்கு பண்றாங்க, அந்த ஹோமத்தை எது வலம் வர, நெருப்பு எதுக்கு வலம் வராங்க, அதுக்கு ஒரு அர்த்தம், அதுக்கு ஒரு மந்திரம் அர்த்தம். மாங்கல்யம் கட்டும்போது ஒரு மந்திரம் சொல்றாங்களா, அதுக்கு ஒரு அர்த்தம். ஐயர் சில மந்திரங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா கல்யாணத்துல, அதுல ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள். அதுக்கப்புறம் சில பேர் வந்து ரிசப்ஷன், இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா க மாப்பிள்ளை அழைப்பு ரிசப்ஷன் ஒரே நாள்ல முடிஞ்சிடும், ஈவினிங்கே முடிஞ்சிடும், மறுநாள் கல்யாணம் அப்படின்ற ஒரு சம்பிரதாயம் வந்தாச்சு. ஆனா அவங்களுடைய கல்யாணம் நடக்கும்போது மாப்பிள்ளை அழைப்பு தனி, கல்யாணம் தனி, ரிசப்ஷன் அடுத்த நாள். ஸோ இந்த மூன்று நாள் வைபவங்கள், அதுல ஒவ்வொரு சம்பிரதாயத்துக்கும் விளக்கம் சொல்லி சொல்லி அந்த மந்திரங்களோட விளக்கம் சொல்லி சொல்லி ஆஹ் அவங்க அந்த கல்யாண பத்திரிக்கைங்க ஒரு நோட் புக் மாதிரி கொடுத்தாங்க. அதை நான் சே அதை நான் பத்திரப்படுத்தி வைக்கல, இல்லைன்னா நான் உங்களுக்கு வீடியோல காட்டியிருப்பேன். அப்படியே ஒரு நோட் புக் மாதிரியே இருக்குங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது பக்கம் நோட் புக் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்ததுங்க அந்த பத்திரிக்கையை. இதை நீங்கள் எங்கேயாவது கே கேள்விப்பட்டிருப்பீங்களா? நான் கேள்விப்படல, ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். ஏன்னா அதை பத்திரப்படுத்தி வைக்க மறந்துட்டேன் நான். இது இது நடந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அந்த பத்திரிகையை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் இப்போ. அதனால பந்தக்காலில் இருந்து ரிசப்ஷன் வரைக்கும், அதுக்கப்புறம் கட்டுச்சோறு, கட்டுச்சோறு பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது கட்டுச்சோறு எடுத்துட்டு போவாங்களாம். அந்த கட்டுச்சோறு வரைக்கும், அந்த கட்டுச்சோறு எதுக்குங்கிறத அதுக்கும் ஒரு எக்ஸ்பிளனேஷன், அதுக்கு ஒரு விளக்கம். இந்த மாதிரி பந்தக்கால் நடுறதுல இருந்து கட்டுச்சோறு வரைக்கும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் மந்திரங்களுக்கும் விளக்கங்கள் கொடுத்து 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 அந்த பொண்ணை தார வார்த்தை கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுக்கு மந்திரம், அதனோட விளக்கம். தாலி கட்டும்போது மந்திரம், அதுக்கு ஒரு விளக்கம். ஊஞ்சல் ஆடும்போது ஊஞ்சல்ல உட்கார வைப்பாங்க இல்லையா, அதுக்கு ஒரு விளக்கம். சில விளையாட்டுகள் அப்பெல்லாம் உடைப்போம், அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம். இதெல்லாம் எல்லாத்துக்குமே எல்லா விஷயத்துக்குமே ஆஹ் விளக்கங்கள் கொடுத்து, கட்டு சோறு வரை விளக்கங்கள் கொடுத்து அந்த கல்யாண பத்திரிக்கை முடிச்சு எல்லாரும் சுற்றத்தார் அனைவரும் வந்து வாழ்த்துங்க என் குழந்தையன்னு ஒரு பத்திரிக்கை அடிச்சு கொடுத்துருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் பத்திரிக்கை நான் பார்த்தது, அது பத்திரிக்கைன்னு சொல்றதா நோட் புக் பத்திரிக்கைன்னு சொல்றதான்னு எனக்கு தெரியலங்க. அந்த மாதிரி ஒரு பத்திரிக்கை நான் பார்த்தேன் என் வாழ்நாளில். அப்போது இவ்வளோ ஸ்ரத்தை எடுத்து அவங்க பண்ணியிருக்காங்கன்னா அந்த பேரண்ட்ஸு அந்த பையன் மேலே எவ்வளோ ஒரு நம்பிக்கை, எவ்வளோ ஒரு ஆசை, எவ்வளோ ஒரு பாசம், எவ்வளோ ஒரு கனவுகளோட அந்த கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்க அந்த பிள்ளைக்கு. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பிள்ளை வந்த மருமகள் அந்த பேரண்ட்ஸை வச்சுக்கிட்டாங்களா தன்னோட? இல்லைங்க. அவங்களுடைய கனவுகள்லாம் கலைந்து போனது தான் மிச்சம். இல்லை, அந்த பேரண்ட்ஸ் வந்து ஒரே பிள்ளை தான், பட் அந்த பேரண்ட்ஸ் வந்து கூட வச்சுக்கல. இதுக்கு என்ன சொல்வீங்க? அஃப்கோர்ஸ் அவங்க ஃபாரின்ல இருக்கிறாங்க, இவங்க நல்லா படிச்சவங்க தான். இவங்க ரெண்டு பேரும் தானேங்களே, அழகா அவங்க கூடவே வச்சிருந்துருக்கலாம். தம் பிள்ளைங்களை படிக்கவே, தம் பிள்ளைங்க தம் பேர பிள்ளைங்களை பார்க்கணும், பேர பிள்ளைங்களோட வாழ்க்கையை தன்னுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணணும் அப்படின்னு இவங்களுக்கு எவ்வளோ ஆசைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் நிறைவேறாத ஆசைகள் தாங்களே, அதெல்லாம் கலைந்து போன கனவுகள் தானுங்களே. ஸோ இப்படி ஒரு பேரண்ட்ஸோட கனவுகளும் கலைந்து போயிருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். சில பேரண்ட்ஸுங்க வந்து சில குழந்தைங்க வந்து தான் அம்மா அப்பாவோட கூட வச்சிருக்கிற குழந்தைங்களும் இருக்கிறாங்க. தனக்கு அம்மா அப்பா இல்லைனாலும் பெண் வீட்டில் அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்களையும் வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் போற்றத்தக்க வேண்டியதா, வரவேற்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். அதெல்லாம் போற்ற வேண்டிய விஷயங்கள். தனக்கு அம்மா அப்பா இல்லாத பட்சத்துல, பையனுக்கு அம்மா அப்பா இல்லாத பட்சத்துல மனைவியோட அம்மா அப்பாவையும் தன் வீட்டில் வச்சு கவனிக்கிற குழந்தைகளும் இருக்கிறாங்க இப்ப இருக்கிற காலகட்டத்துல. அவங்களெல்லாம் நம்ம வெளியில கொண்டு வர மாட்டேங்கிறோமே, அவங்களோட செயலெல்லாம் வெளியில நம்ம கொண்டு வரதில்லை. எங்கேயோ ஒரு ஒரு குறுகிய பர்சன்டேஜ், ஒரு சில பர்சன்டேஜ் வந்து நடந்துக்கிற விஷயத்தை தான் அந்த மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளைகளை சார்ந்து வாழாதீங்க, பிள்ளைங்களோட இருக்காதீங்க, பிள்ளைங்க மேல பாசம் காட்டாதீங்க, உரிமை நம்ம குழந்தை பேர குழந்தைங்கள உரிமை காட்டாதீங்க, அவங்க வீட்டுக்கு போனோம்னா விருந்தாளி மாதிரி போயிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து இதெல்லாம் நம்ம படிக்கும்போது பயமாவும் இருக்கு, மனசு சங்கடமாவும் இருக்கு, ரொம்ப வருத்தமாவும் இருக்கு. ஏற்கனவே நம்ம ரிட்டையர்மெண்ட் பீரியட்ல ஒரு சில உடல் உபாதைகளோட நம்ம இருப்போம். இந்த ஃபார்வர்டட் மெசேஜ் எல்லாம் நம்ம படிக்கும்போது மனசு இன்னும் அப்படியே தளர்ந்து போகுதுங்க. இந்த மாதிரி ஒரு ஃபார்வர்ட் மெசேஜஸ்லாம் ப்ளீஸ் தவிருங்க எல்லாருமே அப்படிங்கிறது என்னோட சின்ன சஜஷன். இந்த மெசேஜஸ்லாம் போடுறவங்க யாருன்னு நினைக்கிறீங்க? முதியோர்கள் தான் போடுறாங்க. சரி, ரிட்டையர்மெண்ட் ஆன பீப்புள் தான் போடுறாங்க இந்த மாதிரி மெசேஜஸ்லாம். ஸோ இந்த மாதிரி மெசேஜஸ்லாம் வந்து பாசிட்டிவ் மெசேஜஸை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நெகட்டிவ் போட்டு போட்டு ஏற்கனவே நம்ம வந்து கவலையில் இருக்கோம், இது படிக்கும்போது இன்னும் அதிகமான கவலையில் நம்ம போயிடுறோம். ஸோ அதனால இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மெசேஜஸ்லாம் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு சின்ன சஜஷன் தான் கொடுக்குறேன். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.